ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. வணக்கங்க. நம்ம இந்த எபிசோடில் பெண்ணுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளையுடைய ஜாதகம் எந்தெந்த நட்சத்திரம் பொருந்துது இந்த பெண்ணுக்கு, ஆணின் நட்சத்திரங்கள் எவை எவை பொருந்தும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படும். உங்களுடைய அந்த தேவையை கருதி தான் நம்ம இந்த எபிசோடை வெளியிட்டிருக்கோம். இப்போது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அத்தசை ஆரம்ப தசை குரு தசையாக இருக்கும். விசாகத்தினுடைய அதிபதி குரு பகவான். இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய மிருகம், பட்சி, மரம், ரஜ்ஜு, நாடி, கணம் இதெல்லாம் பற்றி சொல்லலாம் வாங்க. விசாகம் அப்படின்னு சொன்னாலே பெண் புலி, பட்சி பச்சைக்கிளி, மரம் விழாமரம், ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு, சமான நாடி, ராட்சச கணம் பொருந்தியவர்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் துலா ராசியில் அமைகின்றன. அப்போது இந்த விசாகம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் ஆணின் நட்சத்திரம் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி, மிருக சீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம். மீண்டும் வாசிக்கிறோம். அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம். மொத்தம் 13 நட்சத்திரம் பொருந்துங்க. இப்போ இந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் பொருந்தி வருதுன்னு சொன்னால் அதையே இறுதி முடிவாக எடுத்துக்க கூடாது. இந்த பெண்ணுடைய ஜாதகம் ப்ளஸ் வந்திருக்கக்கூடிய வரன் மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஜோசியர்கிட்ட கொடுத்து அவர் ராசி கட்டம் ஜாதக கட்டம் பொருந்தி வருகிறதா என்பதை பார்த்து சொல்வார். நட்சத்திர பொருத்தமும் பார்ப்பார். அவருடைய முடிவு தான் இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல்.